ஈரான் மீது மிக பெரும் தாக்குதலை நடத்த தயாராகும் இஸ்ரேல் அமெரிக்கா. ஈரானுடைய மத தலைவர் தற்பொழுது குறிவைக்கப்பட்டிருக்கின்றார். மிக முக்கியமான ஐரோப்பிய உளவுத்துறை ஊடாக ஊடக செய்திகளில் காண முடிகின்றது. இந்த விடயம் என்பது மிக மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா ட்ரம்ப் அவர்கள் ஈரானுடைய மத தலைவர் எங்கு இருக்கிறார் என்பது தொடர்பாக எமக்கு தெரியும் எனவும், ஈரானுடைய மிக முக்கியமான படைத்துறை தளபதிகள், இராணுவ தளபதிகள், அமைச்சர்கள் மற்றும் ஆலோசகர்கள் என்பவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்கள் என்பது எமக்கு தெரியும் என அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதனை அடுத்து தற்பொழுது ஈரான் மீது மிக பெரும் மிக மோசமான தாக்குதல் ஒன்றை நடத்த இவர்கள் தயாராகி இருக்கிறனர். ஏக காலத்தில் துருக்கி மற்றும் ஈராக், சிரியா, அதே வேளையில் ஈரான் மீதும் சம வேளையில் தாக்குதல்களை இவர்கள் நடத்தக்கூடும் என ஊகிக்க முடிகிறது. விரைவில் இந்த தாக்குதல்கள் நடைபெற போகிறது. எந்த தாக்குதல் ஊடாக ஈரானை அழித்து ஒழித்து முற்றுமுழுதாக நிர்மூலமாக்கிவிட்டால் ஏனைய நாடுகளில் ஈரானுடைய ஆதரவு குழுக்கள் போரை நடத்த மாட்டார்கள் என்பது அமெரிக்காவுடையதும் ஐரோப்பாவுடையதும் இஸ்ரேலுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதற்காகத்தான் இவர்களை வழி நடத்துவது யார் அப்படி என்று அவர்கள் நோக்குகின்ற பொழுது அதனை வழி நடத்துவர் வேறு யாருமல்ல, ஐயா மத தலைவர் ஹமானி அவர்கள் தான் வழி நடத்துகிறார்கள். ஆகவே அவர் மூளையாக இருந்து செயல்படுகிற பொழுது அவரை இல்லாத அழித்து விட்டால் அனைத்தும் சரியாக விடும் என எதிர்பார்க்கிறது இஸ்ரேலும் அதனுடைய ஆதரவு சக்திகளும். ஆகவே இன்று வரக்கூடிய அந்த பரபரப்பான செய்திகளை நாங்கள் பார்க்கிற பொழுது மிக விரைவில் ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டாக இணைந்து மிக பெரும் தாக்குதலை நடத்தப் போகிறார்கள். மிக பெரும் அடுக்குமாடி குடியிருப்புகள், பாதாள அறைகள் என்பன தாக்கப்பட போகின்றன. மூன்று விடயங்கள் இதிலே கோடிட்டு காட்டப்படுகிறது. ஒன்று, ஈரானுடைய ஏவுகணைகளை அழித்தல். இரண்டு, ஏவுகணைகளுடைய மிக முக்கியமான தளபதிகள் அழித்தல். மூன்றாவது, மிக முக்கியமான தலைகள் மதத்தலைவர் உள்ளிட்டவர்களை அழித்த ஒழித்துவிட்டால் நாங்கள் விடுதலை பெற்று விடலாம் என இந்த அரபிய நாடுகளை மிரட்டி கொண்டிருக்கிற கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்கள். ஆக அந்த கொடுங்கோலருடைய திட்டத்தின் அடிப்படையில் இந்த விடயங்கள் நகர்த்தப்படுகிறது. இது மிகவும் அபத்தமான ஒன்றும் ஆபத்தான ஒன்று என்பதை மக்களாகிய நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மிக விரைவில் இன்று வருகிற தகவலை வைத்து பார்க்கிற பொழுது ஈரான் மீது அணு உலைகள் மிக முக்கியமான நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப் போகிறார்கள். இது ஒரு திட்டமிடப்பட்ட வலிந்த தாக்குதலாக இருக்க போகிறது. மிக பெரும் பாதிப்பை இது ஈரானுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கு ஏற்படுத்தும்.
இந்த யுத்தம் மூன்றாம் உலக யுத்தமாக மாறிவிடக்கூடிய அபாயத்தை இது ஏற்படுத்தும். அவ்வாறான தாக்குதல் ஒன்றுதான் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட உள்ளது. மிக மிக ஆபத்தான நிலையில் இப்பொழுது உலக நாடுகள் உலக போரை ஆட்டுவிக்கும் தொடக்கும் நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். இன்று கூட பலஸ்தீனம் காசா மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் பல டசனுக்கு மேற்பட்ட மக்கள் பலியாகியும் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். உணவு விநியோக வழிகள் தடு தடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான நீர் விநியோக வழிகள் கூட தடுக்கப்பட்டு அந்த குழாய்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் அந்த மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீனம் என்பது, காசா மக்கள் என்பது அனுபவிக்கிற இடர்கள் இன்னல்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. ஆனால் உலக நாடுகள் இன்னும் அதை அமைதி காக்கின்றன. மேலும் இந்த நாடுகளை, அரபு நாடுகளை இல்லாத அளிக்கிற நடவடிக்கையிலும் அதனுடைய முதுகெலும்புகளை முடக்குகிற நடவடிக்கையிலும் இப்பொழுது பொதுவான எதிரியானவன் அரபு நாடுகளை மிரட்டக்கூடிய அந்த எதிரி சூழ்ச்சிகளை விரித்திருக்கிறான். இதில் இருந்து எப்படி தப்ப போகிறது ஈரான், அடுத்து நடக்க போகிறது என்ன என்பதை பார்க்கலாம். இன்று கூட பிரித்தானியாவில் தமிழர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பு நிலவுவதை காண முடிகிறது. ஆலயங்களுக்கு வந்தவர்களெல்லாம் தப்பி ஓடுகிற காட்சிகள் அல்லது வேக வேகமாக வீடுகளுக்கு திரும்பக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது. பிரித்தானியாவில் கூட எமர்ஜென்சி சிச்சுவேஷன் வருகின்ற பொழுது, ஆபத்தான இடர்கள் வருகிற பொழுது தொலைபேசிகளுக்கு அந்த அபாய சமிக்கைகள் சோதனை செய்ய செய்து பார்க்கப்பட்டது. அதன் பின்னர் பிரித்தானியாவில் கூட மக்கள் மத்தியில் ஒருவித பய உணர்வை அது ஏற்படுத்தி இருப்பதாக தமிழர்கள் மத்தியில் காண முடிகிறது. ஆகவே ஈரான் மீது இஸ்ரேல் மிக விரைவில் அமெரிக்கா கூட்டாக தாக்குதல் நடத்தப் போகின்றன. ஐயா ஹமானி அவர்கள் இலக்கு வைக்கப்படுகிறார். இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இவரை அழித்தால் அடுத்து என்ன நடக்கும், அரபு தேசம் வெடிக்குமா கொந்தளிக்குமா என்பதை முகர்ந்து பார்க்கவும் அது நாடி அத்திவாரங்களை பிடித்து பார்க்கவும் தான் இவர்கள் துடிக்கிறார்கள். ஆகவே ஐயா ஹமானி அவருடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருகின்ற நடவடிக்கையில் இந்த எதிரி படைகள் தீவிரமாக ஈடுபடுகிறார்கள். உளவு தகவல் ஊடாக பல தகவல்களை திரட்டி இருப்பதாகவும் வருகிற செய்திகள் காட்டி கொடுக்கிறது. மிக விரைவில் ஈரான் மிக பெரும் இடரை சந்திக்க போகிறது. இதிலிருந்து ஈரானுடைய பதிலடி நெருப்படியாக இஸ்ரேலுக்கு இறக்கும் என்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. பார்க்கலாம் உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான்